சரண்யே திரியம்பகேவி நாராயணே நமோஸ்துதே. சர்வண்யே சர்வரதி சர்வ துக்க பயங்கரி சர்வ பாப ஹரிதேவி மகாலட்சுமி நமோஸ்து. விளக்குல மகாலட்சுமி இருக்கா, அதனால சொல்றோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சரண்யே திரியம்பகேவி நாராயண. இல்ல காத்துனால சரண்யே திரியம்பகேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஞ்சே சர்வதே சர்வ துக்க பயங்கரி சர்வ பாப தேவி மகாலட்சுமி.
இந்த பக்கம் ரைட்ல வந்துருங்க, அந்த பக்கம் போயிடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏத்துக்கோ, சேர்ந்து ஒர்க் பண்ண போறது, சேர்ந்து ஏத்துக்கோ. சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணிங்களேன். இது பாருங்க, திருப்பதி பிரசாதம் ஏழுமலையான்லேருந்து வந்திருக்கு. அதனால பாலாஜியே நம்ம கூட இருக்கார். ஓகேவா? கோவிந்தா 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 கோவிந்தா, ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. சாய்ராம் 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 சாய்ராம். எல்லா பாட்டும் இட்டாலும் சூப்பராக இருக்கும். எல்லாரும் உங்கள் பாட்டாக தான் சொல்லணும். தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சகசம் பத்திரம் தீர்க்கமா தீர்க்கமாஷ்மான் பவ. தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சகசம் பத்திரம் தீர்க்கமா. தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சகசம் பத்திரம் தீர்க்கம். தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சகசம் பத்திரம் தீர்க்கமா தீர்க்கமாஷ்மான் பவ. ராசுமா சார், உங்கள் டான்ஸ் எல்லாருமே ஆடணும். பசங்கெல்லாம் சேர்ந்தாங்க, பெரிய ஆளா வரணும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாஸ்டர் ஸ்ட்ரென்த் மாஸ்டர் சார், உங்க சண்டை வானத்துலேருந்து குதிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? எல்லாம் வந்து நல்ல மனசோட சொல்றேன். என்னங்க பிஆர்ஓ கூட உறுதுணையா இருந்த பிஆர்ஓ சாருக்கு எல்லாரும் ஒரு நல்ல கர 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 காத்தால ஏழு மணிக்கே வந்துட்டார்.
அப்படியே நில்லுங்க. அப்படியே கிளாப் போர்டு கிளாப் போர்டு எடுத்துருங்க.
இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களால் ஓரளவுக்கு சிறப்பாகவே படம் போயிடுச்சு. அதுக்கு முதல் காரணம் பத்திரிகைகளும் மீடியாக்களும் உங்களை மாதிரி நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு சேர்த்தீங்க. அதே மாதிரி இந்த நெக்ஸ்ட்டு படம் அறுவடை, இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறேன். நான் கோயம்புத்தூரில் ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அங்கே கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சு தான் அடுத்த படத்தை நான் எடுக்க வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த அடுத்த வாய்ப்புகளும் எனக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரகுஷ்ரான் குமார். நான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன். சாரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அதே மாதிரி இப்பயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சார் சொன்ன மாதிரி லாரா அவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அஹ் ரொம்ப நன்றி அதுக்கு. அண்ட் thank you sir வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆல்ரெடி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. Thank you.
என் பேர் ராமலிங்கம், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். முன்னாள் தயாரிப்பாளர். லாரா திரைப்படம் உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த படம் வந்து அவரே தயாரித்து இயக்கி இந்த வரும் இந்த படம் மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலூர் நடிகர் சங்கத்திலிருந்து கே ஆர் ராதா ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்ட்டம் டாக்டராக எனக்கு ஒரு வாய்ப்பு லாராவில் கொடுத்தாரு. அவரோட நான் கூட இருந்தே பணிபுரிஞ்சேன். ஒரு நடிகராக இல்லை, ஒரு தொண்டனா அவருக்கு கூட இருந்து உழைச்சேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு ஒத்துழைப்பு தந்து அவர் நம்ம வீட்டு பிள்ளை, அவருக்கு நீங்கள் ஆதரவு தரணும். அவருக்கு இன்று பிறந்த நாள், அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல சொல்லுங்க. நன்றி. கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த அறிவழகன் சார் அவர்கள் இந்த சால்.
அவருக்கு கோயம்புத்தூர்லேருந்து லயன்ஸ் கிளப் அனிமா லயன்ஸ் கிளப்லேருந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சிருந்தாங்க. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அரிமா சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டான் இந்த படத்தில் வந்து நான் டான்ஸ் மாஸ்டர். ஆக்சுவலாக என்னோட நேம் வந்து கொம்பு முருகன் என்ற ஏஎம்ஜே அந்த இனிஷியல் போட்டிருப்பாங்க. இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர், லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படமே நான் பண்ண வேண்டியது, பட் அது கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் இந்த படத்தில் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்த்தாக இருந்தது. எனக்கு சாங் அனுப்புனாங்க, பிடிச்சது. மியூசிக் டைரக்டர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சார் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த அஹ், இயக்குனர் வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் கார்த்திகேயன் சார் டைரக்டர் ப்ரொடியூசர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சாருக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அது இப்போ தான் தெரியும் எனக்கு. வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நல்லா வரணும். இந்த படத்தில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு இந்த படத்தை நல்லா மேன்மேலும் வளர்கிறதுக்கு, இது முடிச்சுட்டு இன்னும் அடுத்த படமே ஒரு நல்லா செய்கிறதுக்கு இவருக்கு எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். வணக்கம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு உங்களுடைய பெருத்த கரகோஷத்தோட அண்ணனுக்கு வாழ்த்துக்களை.
இன்று பிறந்த நாள் காணும் அன்புக்கும் பாசத்துக்குரிய
அண்ணே, இது ஸ்டேஜில் என்ன கேமரா பார்த்து பேசுங்கண்ணே. அப்படியே ஒரு பாட்டு பாடுறங்க.
ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்றென்றும் அவர் உடல் ஆரோக்கியத்துடன் பொன்னோடும் பொருளோடும் புகழோடும் நல்ல வளமோடும் வாழ்க வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம் இதில் வந்து மியூசிக் டைரக்டர், ஆக்டர்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விலங்கு மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னா துணி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம்.
சூப்பர் சூப்பர்.
நன்றி, நன்றி, வாழ்த்து.
கூடிவிட்டால் நலமாகும், ஊன் உறக்கம் இன்றிருந்தால் பிணியாகும், அறுவடை என்றும் நம்மில் இருந்தாலே உயர்வாகும். அனைத்து தொழில்களுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய அறுவடை மிகப்பெரிய இமாலய சாதனையை படைக்கும் என்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்த அந்த டீமிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக அமைந்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
சென்டர் வந்து பேசுங்க மேடம். மேடம் மேடம் சென்டர் வந்து பேசுங்க.
இந்த படத்தை இவங்களே ஒரு கேரக்டர் பண்றாங்க.
சென்டர் வந்து பேசு.
மேடம் சென்டர் வாங்க.
சென்டர் வாங்க.
சாய்ராம்.
கேள்வி கேட்கணுமா?
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Happy birthday sir. Lara படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவில் இந்த அறுவடை திரைப்படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். Thank you sir.
படத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சாருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
படத்தோட பூஜை பண்ணுறோம். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அஹ், இது ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷனாக வரும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப thank you sir. இந்த படத்தில் ஆக்சுவலி இது வரைக்கும் மூணு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சாங்க்கு மட்டும்தான் அஹ், அதாவது ஃபுல் ஃபுல்லாக ரெக்கார்டிங் வரைக்கும் முடிச்சிருக்கோம். அண்ட் ரெண்டாவது சாங் வந்து இன்னைக்கு நாளைக்குள்ள நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணுறோம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்னொரு சாங் வந்து அஹ், நம்ம அஹ், சித்ரா அம்மா பாடுறாங்க. ஸோ அதுவும் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணிட்டு நாங்கள் சீக்கிரம் ஆடியோ லான்ச் பிளான் பண்ணுறோம் சார் கிட்ட பேசிட்டு. அண்ட் இந்த படத்தில் அறுவாடான்னு சொல்லிட்டு டைட்டில் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். சோறுடைச்ச லிரிக்ஸ் தப்பா.
சோறுடைச்ச சோழ நாட்டில் சோழ விதைச்சி வானெடுத்தால் அறுவடை அறுவடை, அந்த மாதிரி இது ஒரு ஒரு பெப்பியா ஒரு நல்ல பஞ்சியான சாங்காக இருக்கும். க- கண்டிப்பா நம்புறேன். எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும் நம்புறேன். Thank you.
வேற யாருன்னா பேசணுமா? ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
இன்று பிறந்தநாள் விழா காணும் அன்பு நண்பர் இயக்குனர் நடிகர் கார்த்திகேசன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு நாம் அனைவரும் இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்வோம்.
வரலாறு சார்பாக கடலூர் மாவட்டம் வரலாறு சங்கம் சார்பாகவும் நடிகர் சங்கம் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வெள்ளொளி ஓங்கிட உயரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கடலே அனைத்து நலனும் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ
அருமை நண்பர் அறுவடை பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் அண்ணன் கார்த்திகேசன் அவர்கள்.
சரவணன், சரவணன்.
கொம்பு முருகன் சாரு ரெண்டு பேரும் கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க.
ஆ.
அப்புறம் ஐடியா சொல்லன்னு சொல்லிக்கிறாங்க. சொன்னால் பாடலாம், இல்லைன்னா இல்லை.
இல்லை சார், என்னன்னா ரொம்ப நாளுக்கு நீங்கள் ஃபீல்ட்லேயே வரலையே, என்ன காரணம்? ஏன்னா நீங்கள் ஒரு பாட்டு வந்து ஒரு படத்து உங்களால் தான் அது ஹிட் ஆச்சு அந்த படமே.
அதாவது நான் இப்போ ஒரு அதாவது சினிமானா அப்படி தான் இருக்கும். இப்போ நான் ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியிருக்கேன், ஒன்றும் ரிலீஸ் ஆகலை. எல்லாம் சின்ன சின்ன படம். அது கொஞ்சம் ரிலீஸ் அப்படி அப்படி உடனே உடனே ரிலீஸ் ஆகிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
எப்படி எப்படி எங்காவே இருக்கிறீங்க? அந்த பா பாட்டு பார்த்தது எப்படி தான் இருக்கீங்க?
அது எப்போதுமே வெள்ளை மனசு. எங்கள் மாஸ்டர் தான் சொல்லுவார், மியூசிக் மாஸ்டர். வெள்ளை மனசு நல்ல மனசு இருந்தால் அவர் எப்போதுமே இளமையாக இருப்பாங்க. ஓகே.
ஓகே, நன்றி சார். பேசுங்க சொல்லுங்க.
சார் எல்லாத்துக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு எங்கள் ப்ரொடியூசருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அதுவுமா உங்கள் கூட சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த படத்தில் எனக்கு காமெடி ரோல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you sir, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேண்ணா.